அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் கீர்த்தனா, மாவட்ட இளையோர் அலுவலர், my Bharat Kendra, Salem மாவட்டம், மத்திய அரசு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் செயல்படும் ஒரு டிபார்ட்மெண்ட். இன்னைக்கு நம்ம எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் நம்மளோட மினிஸ்ட்ரி சார்பாக ஒரு பாத யாத்திரை நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அக்டோபர் முப்பத்தி ஒன்னுல இருந்து நவம்பர் இருபத்தைந்து வரை உள்ள காலகட்டத்தில் நம்ம இந்தியா ஃபுல்லாக இருக்கிற எல்லா மாநிலங்கள்லையும் எல்லா மாவட்டத்துலையும் இந்த பாத யாத்திரை நடத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பாத யாத்திரா பேர் வந்து ஒற்றுமை யாத்திரை, அதாவது யூனிட்டி மார்ச் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ வந்து நம்ம சேலம் மாவட்டத்தில் வந்து இந்த பாத யாத்திரை வந்து நாளை பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு விநாயகா மிஷன்ஸ் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தோட சேர்ந்து, அலைடு சயின்சஸ் பல்கலைக்கழகத்தோட சேர்ந்து நம்ம வந்து இந்த பாத யாத்திரை நடத்துகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மாணவர்கள் கலந்துக்கிறதா இருக்காங்க இந்த பா பாத யாத்திரையில. நமது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. மேடமும் நாளை பாத யாத்திராக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இப்போ இந்த பாத யாத்திரையோட மெயின் மோட்டோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்தார் வல்லபாய் பட்டேலை வந்து நம்ம வந்து இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்கிறோம். சுதந்திரம் அடைஞ்ச இந்தியாவுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஐநூற்றி அறுபது சமஸ்தானங்களாக பிரிஞ்சு கிடந்த இந்தியாவை, அதாவது காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தனித்தனி சமஸ்தானங்களா பிரிஞ்சு கிடந்த இந்தியாவை வந்துட்டு அவர் ஒன்று சேர்த்திருக்காரு. ஒரு ஒரு சமஸ்தானத்துக்கும் ஒரு ஒரு முறையை கையாண்டிருக்காங்க. ஒரு ஒத்து வரவங்க கிட்ட பேச்சுவார்த்தை மூலியமாகவும், இல்லைன்னா அவங்க மூலியமா போர் தொடுத்தோ எப்படியோ ஒன்று இந்தியாவை வந்து இப்போ இருக்க ஒரு முழு ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்ததோட ஒரு பெரிய பங்கு வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கு இருக்கு. அதனாலதான் அவர் வந்து இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்காக தான் அவரோட பிறந்த மாநிலமான குஜராத்ல வந்துட்டு அவருக்கு மிகப்பெரிய ஒரு இரும்பு சிலை வந்து செய்து வச்சிருக்காங்க நம்ம அரசாங்க மத்திய அரசாங்கத்தின் சார்பாக. ஸோ இதை தெரிவுபடுத்தணும். இப்ப இருக்க இளைஞர்கள் வந்து ஜாதி, மதம், மொழி இப்படி ப நிறைய விஷயங்கள்ல பிரிஞ்சிருக்காங்க. ஸோ இந்த ஒற்றுமை யாத்திரை மூலயமா அவங்களுக்கு இது நம்ம ஒற்றுமையா இருக்கணும், இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பிரிஞ்சிருக்க கூடாது, ஒற்றுமையா இருக்கணும். அந்த ஒரு முக்கியமான நோக்கத்துக்காக தான் இந்த ஒற்றுமை யாத்திரை யூனிட்டி மார்ச் வந்து நம்ம நடத்துறோம். ரேலிங்க ஒரு பிளட்ஜ் எடுக்கிறோங்க. ஒற்றுமை யாத்திரை, ஐ மீன் ஒற்றுமை உறுதிமொழின்னு சொல்லி ஒரு பிளட்ஜ் எடுக்கிறோம். அது இல்லாம இன்னொரு முக்கியமான நோக்கம் வந்து ஆத்ம நிர்பார் பாரத், தன்னிறைவு பெற்ற இந்தியா அப்படின்றதுக்காகவும், அதாவது இப்போ நம்ம எல்லாம் இந்தியன் ப்ராடக்ட்ஸே யூஸ் பண்ணணும், சுதேசி ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணணுன்ற ஒரு வருது இல்லைங்களா? ஸோ அதை குறிச்சும் ஒரு உறுதிமொழி இருக்கு. அந்த உறுதிமொழி நம்ம எடுக்கிறோங்க. பசங்க எல்லாத்துக்குமே நம்ம வந்து சர்டிஃபிகேட்ஸ் ப்ரொவைட் பண்றோம் வந்து கலந்துக்கிட்ட பசங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு ஒரு ஞாபகார்த்தமா இருக்கும், அவங்களுக்கு இது எப்பயுமே தெரிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக. ஸோ சார் வந்து Valluvan sir, accounts and programme assistant, My Bharat Salem மாவட்டம். சார் வந்துட்டு விநாயகா மிஷன்ஸ் அலைடு ஹெல்த் சயின்ஸோட டீன் சாரோட B A Dhanasekar, doctor Dhanasekar sir அவர்கள்.